திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளத்தில் அமைக்கப்பட்டுள்ள அணுமின் நிலையத்தின் முதலாவது அலகு இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னையிலிருந்தும், பிரதமர் திரு நரேந்திர மோடி டெல்லியிலிருந்தும், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மாஸ்கோவிலிருந்தும் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்றனர். திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளத்தில் ரஷ்யா ஒத்துழைப்புடன் அணுமின் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் முதலாவது அலகில் ஏற்கனவே பல்வேறு சோதனைகள் நடத்தப்பட்டு மின் உற்பத்தி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கூடங்குளம் அணுமின் நிலையத்தின் முதலாவது அலகை நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி கூடங்குளத்தில் இன்று பிற்பகல் நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா, தலைநகர் டெல்லியிலிருந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி, ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவிலிருந்து அந்நாட்டு அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் கூட்டாக கூடங்குளம் அணுமின் நிலையத்தை நாட்டுக்கு அர்ப்பணித்தனர்.
Excellencies, this brings us to the close of this ceremony.
முன்னதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு கூடங்குளம் அணுமின் நிலைய தலைவர் வரவேற்றார். கூடங்குளம் அணுமின் நிலைய அலகு ஒன்று கூட்டாக அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி தொடங்க இருப்பதை அவர் அறிவித்தார். கூடங்குளம் அணுமின் நிலைய அலுவலக வளாகத்திலிருந்து இந்த நிகழ்ச்சி நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, பிரதமர் திரு நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் புதின் ஆகியோரை காணொலி காட்சியில் இந்திய அணுசக்தி கழகத்தின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் திரு எஸ் கே சர்மா மற்றும் அணுசக்தி ஏற்றுமதி நிறுவனங்களின் தலைவர் திரு வி ஐ லிமரகோன் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் கூடங்குளம் அலகு ஒன்று குறித்த குறும்படம் திரையிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சிறப்புரை நிகழ்த்தினார். பின்னர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் அவரைத் தொடர்ந்து பிரதமர் திரு நரேந்திர மோடியும் உரையாற்றினர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, பிரதமர் திரு நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் ஆகியோர் கூட்டாக கூடங்குளம் அணுமின் நிலைய முதலாவது அலகை நாட்டுக்கு அர்ப்பணித்தனர். அலகு ஒன்று அர்ப்பணிக்கப்பட்டவுடன் அது குறித்த தகவல் கூடங்குளம் அணுமின் நிலைய வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த திரையில் வெளியிடப்பட்டு நிகழ்ச்சி இனிதே முடிவடைந்தது.